Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இந்த புதிய மாதத்தில் ஜூன் மாதம் ஏசப்பா உங்களை கண்மணி போல பாதுகாத்தார். இந்த புதிய ஜூலை மாதத்தில் ஏசப்பா கொண்டு வந்திருக்கிறார். என்ன வார்த்தை கொடுக்க போகிறார், என்ன மன்னா கொடுக்க போகிறார் என்று காத்து கொண்டிருக்கிறீர்களா? ஏசப்பா இன்று உங்களோடு பேசுகிற வார்த்தை 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவன் அருளிய சொல்ல முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஆம், பிரியமான விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கடந்த ஜூன் மாதம் ஏசப்பா நல்ல உடையை கொடுத்தாரு, நல்ல ஆகாரத்தை கொடுத்தாரு, நம்முடைய வீட்டுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தாரு. ஹாஸ்பிட்டல் போக வருவதற்கும் மாத்திர செலவு எல்லாவற்றையும் ஏசப்பா நமக்கு பாதுகாத்து ஜீவனை கொடுத்து இன்றைக்கு இந்த வார்த்தை ஏசப்பாவுடைய வார்த்தை பார்க்க ஏசப்பா கிருபை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இந்த ஜூலை மாதத்திலையும் ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லா நன்மையும் எல்லா தேவைகளையும் உங்களுடைய ஹாஸ்பிட்டல்ல இருந்து, வீட்டு வாடகையில இருந்து, கரண்ட் பில்ல இருந்து உங்களுக்கு என்ன தேவையா இருக்கிறது என்று தேவ பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார். எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன், நீ சொல்ல முடியாத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எனக்கு நீ ஸ்தோத்திரிக்க போற என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் இந்த மாதத்தினுடைய எல்லா நன்மைகளையும் கர்த்தர் உங்களை தொடர கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்தை குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவராக கிருபை உங்க மேலே எப்பொழுதும் இருக்கும். ஜூலை மாதத்துடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களை தொடர்ந்து நடத்த அவர் பாத்திரராக இருக்கிறார். நம் கண்களை மூடி செபிக்கலாம். கர்த்தர் இந்த மாதத்தினுடைய செபம் கர்த்தர் உங்களை தொட்டு ஆசீர்வதித்து உங்களுடைய தேவைகளை சந்திக்க பாத்திரராக இருக்கிறார். உங்களுக்காக செபிக்க போகிறேன். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஜூலை மாதத்துடைய ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு தங்குவதாக ராஜா. சொல்ல முடியாத ஈவு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்ததற்காய் நன்றி ராஜா. அதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மாதத்துடைய எல்லா ஆசீர்வாதங்களும் பிள்ளைகளை தொடரட்டும், காக்கட்டும். எந்த குறையில்லாதபடி உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.